Pradeep ரங்கநாதனுடைய டியூடு பட ட்ரெய்லர் வந்திருக்கு. ட்ரெய்லருடைய duration two minutes thirty six seconds இருக்கிறத பார்த்ததும் ஒரு தெளிவான நரேஷனில் ட்ரெய்லரை கட் பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சிட்டேன். பட் ஏதோ ட்ரெய்லரை டூ எக்ஸ் ஸ்பீடில் போட்ட மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதுவும் பேக்ரவுண்டில் வரக்கூடிய பிஜிஎம்லாம் ஃபைவ் எக்ஸ் ஸ்பீடில் போகுது. லாஸ்ட் போர்ஷனில் வந்த சாங்கை தவிர பிஜிஎம் சுத்தமாக எனக்கு ஒர்க் ஆகலை. ட்ரெய்லரில் பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தா இருபத்தி ரெண்டாவது செகண்டில் மமிதா பைஜு கொடுக்குற எக்ஸ்ப்ரெஷன் சூப்பராக இருக்கு. பிரேமலு படத்தில் மமிதா பைஜுவுடைய க்யூட்டான எக்ஸ்ப்ரெஷனுக்காகவே பல பேர் படத்தை திரும்ப பார்த்தாங்க. ஆனாலும் சில பேர் அதெல்லாம் கிரிஞ்சாக தான் இருக்குன்னு சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இருபத்தி ரெண்டாவது செகண்டில் பிரேமலு படத்தில் மமிதா பைஜு பண்ண பர்ஃபார்மன்ஸை கலாய்க்கிற மாதிரி தான் பிரதீப் ரங்கநாதனுடைய டைலாக்ஸ் இருக்கு. ரெண்டாவது பாசிட்டிவ் பிரதீப் ரங்கநாதனுடைய ஸ்க்ரீன் பர்சன்ஸும் பர்ஃபார்மன்ஸு ரெண்டுமே செம எனர்ஜெட்டிக்காக சூப்பராகவே இருக்கு. இவருடைய ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் ஒரு ஹீரோ இப்படிலாம் பண்ணுவாங்களாங்கிற அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருக்கிறாரு. காமெடி, ரொமான்ஸ், எமோஷன், ஆக்ஷன்னு எல்லாத்துலேயும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு போல். அங்கே இங்கேன்னு பார்த்தா ஒரு மூணு பாசிட்டிவ்ஸ் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸ்டோரியை பொறுத்தளவுக்கு லவ் டுடே அண்ட் டிராகன் வரிசையிலலாம் கிடையாது. அந்த ரெண்டு படங்களையும் குழப்பி வச்சு தான் இந்த டியூடு படத்தை எடுத்திருக்காங்க போல். கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாங்க. பிரதீப் ரங்கநாதன் டைரக்ஷனில் வந்த கோமாளி படத்துலையும் டபுள் ஹீரோயின்ஸ், ரொமான்ஸ், காமெடின்னு எல்லாமும் இருக்குது. ஆனாலும் அந்த கதை டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. படம் பிளாக் பஸ்டர் ஆகுச்சு. அப்படிலாம் படம் கொடுத்த பிரதீப் ரங்கநாதன் ஏன் இவர் ஹீரோவாக நடிக்கிற படங்களை மட்டும் ஒரே மாதிரியான கதைகளை நடிச்சிட்டு இருக்கிறாருன்னு புரியலை. ஆக்சுவலி தாலிக்கு எந்த மரியாதையும் இல்லை, அதுக்கு பின்னாடி இருக்க அந்த பொண்ணுடைய ஃபீலிங்ஸ்க்கு தான் மரியாதைங்கிற டைலாக்ஸ்லாம் சினிமாவில் பல முறை போட்டு துவைச்ச ஒரு டைலாகு. இதெல்லாம் படமாக பார்க்கும்போது எப்படி ஒர்க் ஆகும்னு தெரியலை. குறிப்பாக டூ கே கிட்ஸ்க்கு ஏற்ற காம்போவில் இந்த மாதிரியான டைலாக்ஸ்லாம் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டியூடு படத்துடைய தமிழ்நாடு தேட்டரிக்கல் ரைட்ஸை டுவெண்ட்டி க்ரோருக்கு ஏஜிஎஸ் தான் வாங்கியிருக்கிறாங்க. என்னோட ஒப்பீனியன் ஈஸியாகவே பிரேக் ஈவன் பண்ணிடும். ஒரு டிவைடிங்கான டாக்ஸோட தான் படம் பிளாக் பஸ்டர் ஆகும். Movie run time two hours and nineteen minutes. இது ஒரு கிறிஸ்பான ரன் டைம் தான் நான் சொல்லுவேன். வர அக்டோபர் பதினாலாம் தேதி தேட்டர்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ட்ரெய்லரை பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.